சாமி கும்பிடுற சாமி.
கும்புறனா இருக்கட்டும், உன் குறை என்னன்னு சொல்லு. அதை தீர்த்து வச்சுட்டு நான் போய் காலேஜ் வேலையை பார்க்கணும்.
புள்ள அழுதுகிட்டே இருக்கு சாமி. அண்ணா ஆகாரமே சாப்பிடறது இல்ல, எதையோ பார்த்து பயந்துருச்சு போல இருக்கு. ஆமா சாமி.
பயந்துருச்சா? நம்ம இருக்கும் போது பயப்படப்படாதே. குர்ரா அந்த உபதிய.
இந்தாங்க சாமி.
எப்பா சொரிமுத்து ஐயனாரே, இந்த பிள்ளைய பிடிச்ச காத்து கருப்பு நோய் நொடியெல்லாம் கண்ணா பண்ணான்னு கலண்டு சந்து வந்தெல்லாம் சிதறி ஓடுறதுக்கு நீதாப்பா அருள் புரியணும் அப்பனே.
வரேன் சாமி. அச்சோ கண்ணுல துண்ணுற போட்டாரே. அழாதம்மா, அழாத அழாத.
டேய், அங்க உபதி போட்டா நீ ஏன்டா மூஞ்சிய முடுற?
ஏற்கனவே ஒன்றரை அந்த பாப்பாக்கு போற விபத்துல பாதி விபத்து என் கண்ணுக்குள்ள பட்டுச்சுன்னா 1.5 முக்கால் ஆயிடும். காலம் பூரா இப்படியே பட்டுக்கிட்டு இருந்தா என் ரெண்டு கண்ணு இல்லாம போயிடும்.
இதை கொஞ்சம் பிடி. எப்ப பார்த்தாலும் ஒரு மனுஷன் மேல சந்தேகம் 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 சந்தேகம். ஒரு அட்டன்ங்கிற மரியாதை கூட இல்லாம கொண்டாங்க. வாடா. பாரு, நல்லா பால் மாடை கூட்டிட்டு போற மாதிரியே மணியாட்டுறது பயமில்ல.
ஏ மாடு மாடு மாடு.
ஆஹா, எவனோ மனுஷத்தத்தை மேட்ச் பண்ணி நம்மளை மாடுங்கிறானே. கண்டுக்கிறப்படாது.
மாடு மாடு. ஏ மாடு.
ஐயா, எல்லாம் கேட்கிறாங்களே.
அண்ணே உங்களை மாடு மாடுங்கிறாங்கண்ணே.
கேக்குது, நீ மூடு.
அண்ணே உங்களை மாடுன்னு கிண்டல் பண்றாங்கண்ணே.
கேக்குதுடா, கேட்டுக்கு தானடா பெருந்தன்மையா போய்கிட்டு இருக்கேன். நீ கேட்காத மாதிரியே மூடிக்கிட்டு மூவ் பண்றா, போடா.
மாடு
எது ஏண்டா டேய், அவனு என்னை மாடு சொன்ன பத்தாதா, நீ வேற என்ன மாடுங்கிறியா?
மாடு மாடு.
மாடு மாடு. அம்மா அம்மா, ஐயோ, அட படுபாவி பயலுகளா, மாடு வருதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஒரு ஓரமா ஒதுங்கியிருப்பானடா. மாடு மாடுன்னு என்னைய சொல்ற மாதிரியே சொல்லி ஒரிஜினல் மாடு கொடுத்து வாங்கி கொடுத்துட்டாங்களே. ஒரு அட்டன்ற காலன்று மாதிரி தின மாடா கழிப்பீங்க இந்த காலேஜில். ஏன் மாடு இவனுங்க சார்பா என்னைய குத்திட்டேன்னு பெருமைப்படாத. இப்ப அவனுங்க உன்னைய படுத்துற படத்துல இன்னைக்கு பூரா சாணியா போட்டு தள்ள போறடியே.
முடியாதியா முடியாதியா, இப்படியெல்லாம் வேலை பார்க்கணும் அவசியமே இல்லை. இப்படியெல்லாம் வேலை பார்க்கணும் வேறு சாவடி இது எல்லாம் உங்க ஒப்பன்ட்ட சொன்னா தான் வேலைக்காகும். உள்ளே பத்து என்னன்னா தொல்லை பத்து வாங்கண்ணே.
என்ன சடை வெட்டியாச்சா?
அட போனே, ஓ மையனுக்கு முடி வெட்டுறக்குள்ள ஏன் மண்டையில முடி முளைச்சும் போல இருக்குண்ணே.
ஏன் என்ன சொல்றான்?
பின்ன என்னண்ணே, முடி வெட்டினா குறைய கூடாதான். ஓ மகனுக்கு முடி வெட்டுற அளவுக்கு எனக்கு தெரியல இந்த தொழில்.
இல்லை, சலூன்ல வந்து உட்காந்துக்கிட்டு முடி வெட்ட மாட்டோம்னா எப்படி வெட்டிக்கையா?
அண்ணே இதை தானே 1.5 மணி நேரமா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன கெஞ்சிட்டு இருக்கீங்க? விட்டு நாலு சாச்சாத்துனே.
ஏய், என் புள்ளைய அடிக்க சொல்றதுக்கு நீ யாரா? ஐயா, முடி அதிகமா இருந்தா தடும முடிச்சுக்குமியா, அப்ப நல்லதுக்கு தானே சொல்றேன்.
நல்லா அப்பேன்
ஐயா முனி, வெட்டிக்கையா, நீ ஒட்ட வெட்டிக்கிட்டாலும் அழகாத்தான் இருப்ப.
இதுக்கு மேல வெட்டுறதுக்கு என்னப்பா இருக்கு?
இருக்குல்ல,
ஐயா, கையை உள்ள விட்டு பிடிச்சா முடி கைக்கு ஆப்படக்கூடாதியா, அதானே முடி வெட்டுனதுக்கான அடையாளம். வெட்டிக்கையா.
முடி இருக்கிறனால தானே இப்படி பஞ்சாயத்து. என்ன பாருங்க, என்ன மிச்சம் சேம மிச்சம்.
பாருப்பா பாரு, டவுசர் போட்ட பையன் எம்பிட்டு முடி வச்சிருக்கான்னு.
அவங்க அப்பன் கூட வரல, அதான்.
அவங்க அப்பன் தானே, அங்க பாரு.
ஹலோ,
ஊர் கதையெல்லாம் நமக்கு என்னத்துக்குயா? உனக்கு முடி அதிகமா இருந்தா உடம்புக்கு ஆகாது அம்பிட்டுத்தியா. யோ வெட்டியா,
வெட்டிடுவா. என்ன கத்திரியா மிஷினா?
மொத்தமா வலிச்சிரு, உன்னைய மாதிரி ஆயிடுறேன்.
சிறப்பு.
ஏமா, காலேஜ் ரீஓப்பனிங் டே அழகா போகணும் பார்த்தா இப்படி அவதாரமா மாத்தி வச்சிருக்காரு உன் புருஷன்.
உன் நல்லதுக்கு தானே செய்யறேன்.
இந்த காலேஜ் 3வது வருஷம் படிக்கிறேன், என் முடி எப்படி இருக்குன்னு நான் முடி பண்ணக்கூடாதா? உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ,
மா கேட்டுக்கிட்டே இருக்க, ஒன்னும் பேச மாட்டேங்கிற, பதில் சொல்லுமா.
இட்லி வந்துருச்சு, சாப்பிடுறியா? சாப்பிடுறியாடா?
நான் கேண்டீன்ல சாப்பிடுக்கிறேன்.
கேண்டீன்ல எல்லாம் வேணாம், வீட்லயே சாப்பிடு.
ஏன் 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 நீ நடத்துற கேண்டீன் தானே, அதுலயே சாப்பிட வேணாங்கிற. அம்மா பாருமா, எப்ப பார்த்தாலும் இதே தானே.
ஏய், காலேஜ் 2 மாசமா லீவ் விட்டு இப்பதான்ப்பா கேண்டீன் திறந்திருக்கு. பாத்திரம் மட்டும் இல்ல இப்பதான் கழுவி வச்சிருக்கானுங்க. நம்ம வயலுக்கு சுத்தத்தை பத்தி எனக்கு தெரியாதா? ஆமா, நீ சாமி கும்பிட்டியா? வா கும்பல வா,
டேய், இட்லி சூடா இருக்கும்போதே சாப்பிடு.
ஆமா, சட்னியா இருக்குல்ல இட்லியா?
நீ வாப்பா.
வர்றான் பாரு, கான்வென்ட்டுக்காரன் பாரு.
வாங்கப்பா.
கல்யாணம் மாட்டா. சரி சரி சரி,
என்ன மாப்பிள ஆடுல எப்படி இருக்கு?
சௌக்கியமா இருக்கு. ரெண்டு குட்டி வர போட்டுக்கு மாப்ள.
அது இல்லாத வெள்ளையா இருக்கா மாப்பிள?
என்னங்கடா சிரிப்பு, அடங்குங்கடா.
மாப்ள, செமஸ்டர் லீவ் வந்தாலே நாடு கடத்துற மாதிரி ஆயிடுதுடா. டேய், ஹாஸ்டல் லைஃப்னா அப்படிதான்டா. இனிமே உங்க எல்லாருக்கும் ஆறி போன பத்திய கஞ்சி தாண்டி. பத்தாதுக்கு எங்க அப்பன் கேன்டீன் வேற.
சரி மாப்பிள, 1.5 மாசம் லீவ்ல நல்லா கலர் ஏத்திருக்க. நானும் உன் கலருக்கு வந்துடலாம் தான் கண்ட கண்ட சோப்பெல்லாம் போட்டு குளிச்சு பாக்குறேன். என் கலர் தான் சோப்பு போகுது.
டேய், கலரை பத்தி நீ பேசாத. காலேஜ் ஓபனிங் டேக்கு வந்தோமா, சும்மா கலர் கலரா பார்த்தோமா.
எங்க நம்ம காலேஜ்ல அங்க பாரு, மஞ்ச கலர், சிகப்பு கலர், செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எவ்வளவு ஒருத்தர் தேறலாப்பா.
நாங்களும் தான் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கோம், நீங்க ஒருத்தனா தேடுறீங்களா?
முத்துமணி.
ஐயா.
ராமையாடா.
யாரு மாப்பிள இது?
ஊர் பெருசு.
வணக்கய்யா. என்ன இந்த பக்கம்?
பொண்ணை காலேஜில் சேர்த்திருக்கேன்ல, வாமா.
டேய், ராமையா பொண்ணு சூப்பரா இருப்பாடா.
மாப்பிள, அவ உனக்கு ஏற்கனவே பழக்கமா?
பழக்கம் இல்ல, பாத்திருக்கேன்.
என்ன மாப்பிள இதை காட்டி நிக்கிறா?
பறக்காதடா.
கும்பிடுறம்மா. எங்களுக்கு எல்லாமே உங்க அப்பா தாம்மா. அவங்க தான் இந்த கேன்டீனையே பிடிச்சி கொடுத்தாங்க. செலவுக்கு எது வேணும்னா வட்டி கிட்டி இல்லாம உதவி செய்வாங்க. மொத்தத்துல ஐயானால தான் நான் இந்த நிலைமைக்கு
முத்துமணி, உனக்கு எதுக்காக செஞ்சேன்? நீ நம்ம ஜாதிக்காரையா. ஊர் உலகத்துல எங்க போனாலும் நம்ம ஜாதிக்காரன் தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். அதனால தான் காலேஜ் பிரின்சிபாலு, டிபார்ட்மெண்ட் HOD, வாத்தியாருங்க, நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு எல்லாரும் நம்ம ஆளுங்களா கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
பாப்பா எந்த டிபார்ட்மெண்ட்?
விலங்கியல்.
சூப்பரா.
நம்ம பையன் 3வது வருஷம் அதுல தானே படிச்சுக்கிட்டு இருக்கேன். டேய் முனி, ஐயாவை கும்பிட்டுக்கடா.
ஐயா வணக்கம் ஐயா.
மது, பார்த்து வச்சுக்கம்மா, நம்ம பையன் தான், நாளை பின்ன எதுக்காவது உதவியா இருக்கும்.
ஐயா, நான் வேணா பாப்பாவை கிளாஸ்ல கொண்டு போய்.
வேணாம் முத்துமணி, இன்னைக்கு தானே சேர்த்துருக்கோம், நாளையிலிருந்து காலேஜுக்கு வரட்டும். வாமா.
என்ன மாப்பிள பெரிய ரப்பர் வாங்கி பிடிச்சா இருக்கா?
இன்னைக்கு செக்யூரிட்டியோட வந்திருக்கா, நாளைக்கு தனியா தானே வரணும். என்ன முனி?
எப்படி இருந்தாலும் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தானே வந்தாகணும். வெப்பம்.
மறுக்க வரச்சா போங்க, கிளாஸ் டைம் ஆச்சுல.
என்ன பார்வை? போ மறுக்க மறுக்க. டே டே டே, என்ன நட்டா மறுக்க நட. ஏ வெள்ளாட. போ போ, மறுக்க மறுக்க. என்ன நட்டா?
பிஞ்சு போகும் பிஞ்சு.
பெரியது நினைப்பு.
வாங்கடி போலாம்.
ப ப ப ப. பிரியாப்பா.
ப்ரொஃபசர் சார், உங்களை தான்
தெரியுது சார். இவன் வேற என்னடா
ஆட்டெல்லாம் பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் லேட் ஆக பிரச்சனை போட்டுருங்க.
போடா எருமை.
ரொம்ப மோசமான பேர் சார். இவனுங்களை மேய்க்கிறதுக்கு நாமளே ஒரு 10 ஆடுகளை வாங்கி மேய்ச்சலாம் போடுறது. நேற்று இப்படி தான் எங்கள் டிபார்ட்மெண்ட்.
ஏன்டா
ஆட்ட ஆட்டே போட்டுறீங்கல்ல?
அரஞ்சனா
என்ன சகல கிண்டலெல்லாம் பண்றீங்க?
ஏன் சார் இவ்வளவு பெரிய ரோகா இருக்கான அந்த பையன், இவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே?
நீங்க வேற, அப்பனோட கம்பேர் பண்ணும்போது எவ்வளவு டீசென்ட் சார்.
டேய் சினிமாக்கு போலாம் வாங்கடா. வேண்டாம்டா, அதான் ஃபர்ஸ்ட் இயர்ல நிறைய புத்தம் புது காப்பிகள் வந்திருக்கே, அதுல பாப்போம்.
மச்சான்.
டேய் ஏன்டா லேட்?
அதெல்லாம் பார்க் பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சு மச்சான். என்ன மச்சான் காலேஜ் இது? ஃபர்ஸ்ட் இயர்ல ஏதாவது உருப்படியா தேரும் பார்த்தா தென்னை மரத்துக்கு களை இருக்கிறவங்களாம் புல்லா இருக்கிறவமா வர ஆளுங்க.
உன்ன மாதிரி ஆடு மேய்க்கிறவன் காலேஜ்ல படிச்சா புள்ள இருக்கிறவன் தான் கூட படிப்பா.
ஸ்டாப். மண் வாசனை.
இன்னைக்கு பஸ்ல பசங்க தொல்லை தாங்க முடியலடி.
ஐ மாரியாத்தா, டேய் ஸ்டாப் the lady.
Colony பேர்ல நிக்கிறாங்க பாரு, இவங்களுக்கு ஒரு வேலையே இல்ல.
ஏய் நில்லு.
என்ன?
இங்க வா.
இங்கிட்டு வா.
ஏய் இங்க வா. உன் பேர் என்ன?
மணிமேகலை.
ஒப்பா பேரு?
அது எதுக்கு?
பேரை கேட்டா சொல்லணும்.
ஈஸ்வரன்.
சரி, லவ் பண்ணிருக்கியா?
இல்ல.
லவ் பண்ணுவோமா?
குரங்கு குரங்கு மூதை மூதை கண்ணுல ரெண்டி நோண்டி புடியா. எப்படி எங்க அப்பனை கூட்டு வரேன்.
உன் தங்கச்சியும் கூப்பிட்டு வா.
போடா தேவாங்கு.
டேய் மச்சான், ரப்புராங்கி வராடா.
ஓ, ராகிங் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட ராகிங் பண்ணுனா மாட்டினானுங்க.
ஏய் என்னடி பண்ண போற?
பாரு.
மாட்டினடா இன்னைக்கு அவளை நான் ராகிங் பண்றேன்டா. ஏய் இங்க வா. உன் பேர் என்ன? ஏய் உன் பேர் என்ன? மச்சான் நீ ஏன் கேள்றா?
உன் பேர் என்ன?
ஏய் என்னடி இப்படி எல்லாம் பண்ற? இவனுங்கெல்லாம் பார்க்க தாண்டி மைனர் மாதிரி தெரிவானுங்க. ஸ்ட்ரெயிட்டா ஒரு லுக் விட்டா தாங்க மாட்டானுங்க. காலேஜ் முடியும் போது பாரு எத்தனை பேர் என் பின்னாடி திரிவானுங்கன்னு.
டேய் மாப்ள, இந்த மதுமிதா இல்ல?
யாரா?
அந்த ரப்பர் வாங்கி புடிச்சா.
ஆமா.
திமிர பாத்தியா? பேரத்தே மாப்ள கேட்டேன், என்னென்னமோ பண்றான் மாப்ள.
கடைசி வரைக்கும் பேரே சொல்லல மாப்ள.
அவ்வளவு திமிரா அவளுக்கு? வாடா பாப்போம்.
சாமி
யார் அவன்? அட நம்ம முனியாண்டி. என்னப்பா உன் கூட வரணுமா?
என் கூட கொஞ்சம் வாங்களேன்.
உன் கூட வந்தா ஏன் வேலையை போற யார் பாக்குறது?
அட வாங்க சாமி.
எங்கப்பா கூப்பிடுற? எதுக்குப்பா கூப்பிடுற?
சாமி காரணம் இல்லாம நான் கூப்பிடுவேனா?
காரணத்தை சொல்லாம தானே கூப்பிடுற.
அன்பா கூப்பிடுறேன், வருவீங்களா மாட்டீங்களா?
என்னப்பா
அன்பா தானே கூப்பிடுறாரு, வம்பா கூப்பிடுறாரு, வாங்கண்ணே.
அட வாங்க சாமி.
அட இழுக்காதப்பா.
வாங்கன்றல.
இந்த பிஞ்சு கை பையா வலிக்குதுங்கறல.
அட வாங்க சாமி. நானும் அவள
அம்மா என்னப்பா பிரச்சனை?
ஏய் அங்க பாருடி. ஓ, இவனை கூட்டிட்டு வராங்களா? இவனை எப்படி சுத்தல விடுறேன்னு பாரு.
ஏய், இவன் ராமையா பொண்ணு இல்ல?
ஏ ராமையா பொண்ணா இருந்தானே சோமையா பொண்ணா இருந்தானே?
சோமையா பொண்ணு இல்லப்பா, ராமையா பொண்ணு.
சாமி சும்மா இருங்க சாமி. ஏய் நீ என்ன பெரிய இவளா? இங்க வா.
எம்மடி வீட்டுல அப்பா நல்லா இருக்காரா? அப்ப நான் புறப்படுறப்பா. என்னது
பேச வேண்டியது இருக்குல்ல, இருங்க.
என்னைய வச்சா?
ஏய் உன் பேரை கேட்டா சொல்ல மாட்டியாமே? உன் பேர் என்ன? மாமானா மண்ணாங்கட்டியா?
தம்பி
இருங்க சாமி.
ஐயோ
வேற என்ன?
மதுமிதா.
எப்போ
உங்க அப்பன் பேர் என்ன?
நேத்து தான் பாத்தீங்கல்ல?
பார்த்தேன். ஏன் உங்க அப்பனுக்கு பேர் இல்லையா? சொல்லு.
ராமையா. நேத்து உங்களை பார்த்தப்போ ரொம்ப நல்லவர்னு நினைச்சேன்.
நான் ரொம்ப நல்லவன் தாங்க. இதெல்லாம் சும்மா தமாசுக்கு.
இப்போ நல்லவரா பேசுறீங்க?
நான் எப்பவே நல்லவன் தாங்க.
அந்த காலி பயலுங்களோட சேர்ந்து எவ்வளவு மோசமா பேசுனீங்க.
இனிமே இவங்களெல்லாம் நான் பேச மாட்டேங்க.
அப்ப அவங்க கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட இனிமே இப்படி நடந்துக்க கூடாதுன்னு.
ஏய், இனிமே யாராவது கிட்ட வச்சுக்கிட்டீங்க அடிச்சு பல்ல பேத்துருவேன்.
அவங்கள முதல்ல போக சொல்லுங்க.
ஏய் போடா, பொம்பளை பல்ட்ட கலாட்டா பண்ணீங்கன்னா அவ்வளவுதான். போடா.
வரட்டும்டா அவனுக்கு இன்னைக்கு சரி.
என்ன நம்ம பக்கம் திரும்பிட்டா? எதுவும் கை நீட்டுவானோ?
எருமை எருமை சடை வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல உனக்கு. பொல போட்டு நீங்க என்னையா வேடிக்கை? இங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறோம். போயா போங்கல. அவங்க கிடக்குற லூசு பையன்.
எது எது எது
இன்னும் போயா நீ? அடிச்சன போயா.
அண்ணே வந்துருங்க, ட்ராக் மாறிடுச்சு.
எல்லாரும் போயிட்டாங்க.
இவ்வளவுக்கு காரணம் நீதான்டா. இன்னைக்கு உன்னை உரல்ல வச்சு உலக்கையால நெல்லு குத்துற மாதிரி குத்தல. என் பேரு சொரிமுத்துலடா.
Thanks.
ஈயா.
அவனுமே என் பின்னால தான் சுத்துவான். எப்படி சொல்ற? அவனுக்கு தான் என் மேல லவ் வந்துருச்சே. பாருத.
அடிங்கடா அடிங்கடா, வலிக்கலையே, அடிங்கடா, நல்லா அடிங்கடா, வலிக்கலையே, அடிங்கடா.
குத்துங்கடா குத்துறா. ஏண்டா டேய் டேய், நான் உன் கூட வரேன்னு சொன்னா செவனேன்னு என் வேலையை பார்க்க போய்க்கிருந்தவன அன்பா கூப்பிடுற மாதிரி வம்பா கூப்பிட்டு அதுல வந்து வீச முடி வேற சப்போர்ட். என்ன கேட்ட என்ன கேட்ட? எருமை எருமை, வேலை வெட்டி இல்லாதவன், லூசு பய. ஏண்டா டேய், அங்கனக்குள்ளேயே இந்த மணியால அடிச்சு உன் மண்டைய பொளந்திருப்பேன் உன்னைய. ஒரு சின்ன பீதி வந்தனால விட்டேன்டா, அதனால தப்பிச்சேன்.
அதை விடுங்க சாமி, அவதானே என் காதல் தாரகை.
சடைய பிரிக்காதடா.
அவ பார்த்த பார்வையில காதல் ரசம் சொட்டுச்சுனே.
பாரு, ஹோட்டல்காரன் பிள்ளைங்கிறது சரியா இருக்கு, ரசம் மோர்னு. அடைச்சை
டேய் டேய், அவ பார்த்த பார்வையில காமரசம் தாண்டா சொட்டுச்சு.
ஏய், என்னடா சொல்ற?
அடி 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 அடிச்சுக்கிட்டு சாகுங்கடா சாகுங்க. அவன் எதுக்கு தாண்டா போட்டா பிட்ட ரொம்ப நல்லவேன்னு அந்த ஒரு ஏவுகணையை விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஷிப் பூரா சுக்கு சுக்கா நொறுக்கி தள்ளிட்டால தானே அடிச்சுக்கிட்டு சாகுங்க.
இல்ல சாமி, அவனை பார்த்தா
என்ன கூட தாண்டா பார்த்தா. ஏன் பார்த்தா? எல்லாரையும் அடையாளம் பார்த்து அவங்க அப்பன்னு சொல்லி நொங்க எடுக்கிறதுக்கு பார்த்தான். தெரிஞ்சுக்கங்க.
அவ பார்த்த பார்வை வேற சாமி.
டேய், அவன் உன்னை ஏன் பார்த்தான், என்ன மீனிங்ல பார்த்தான்னு நீ சொல்லாதடா. நான் ஒரு வாரம் அவன் பின்னாலே ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சு சொல்றேன், கேட்டுக்க.
இந்த சாக்குல நீங்க நூலோட பாக்குறீங்களா?
அட தருதல தருதல, என்ன கெட்டப்புல இருக்க, என்ன வார்த்தை பேசுற? அப்படியே மணியை கொண்டு அடிச்சு ஓப்பன் ஆயிரும் மண்டை.
கிழிப்பீங்க.
ஆமா, நான் கிழிக்கிறேன் வந்த சைடா.
இந்த ஆளு சரியான டுபா கூடுறா.
தருதல பக்கி பேசுது பாரு பேச்சு. உட்கார்றா. ஏன்டா இவங்க கூட என்னைய கொடுத்து விட்ட? ஏன் கொடுத்து விட்ட?
அதை விடுங்கண்ணே.
அம்மா!